நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்ண கொழுக்கட்டை தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நான் 1/2 கிலோ பச்சரிசி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சு நானே வீட்டிலையே இடித்து வச்சுருக்கேங்க. மிக்சிலேயே அரைச்சி ஜெலிச்சு வச்சுருக்கேன். இப்போ பூர்ணத்துக்கு வந்து நான் எள்ளும் வேர்க்கடலையும் எடுத்துருக்குறேங்க. இதை வறுத்து ஆற வச்சுருக்குறேங்க. இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், எள் ஒன்றும் பாதியும் நுணுக்கிட்டேன். அது கூட வந்து நான் வெல்லம் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் நாட்டு சக்கரை வேணுனாலும் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாங்க. பாருங்கள், பூர்ணம் எப்படி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்குங்க. இது தனியாக வச்சிடலாங்க. இப்போ வந்து இந்த மாவு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. மிதமான சூட்டில் வந்து இதை நம்ம கை சூடு கை நம்ம வந்து மாவை எடுக்கும்போது நல்லா சுட சுட இருக்கணுங்க. அதுதாங்க பதம். இப்போ பாருங்கள், மாவு வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம சுடு தண்ணி வச்சுக்கலாங்க. இது நல்லா கொதிக்கணுங்க தண்ணி. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து இந்த மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிற சுடு தண்ணி வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவு வந்து நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றும் போதே பாருங்கள், பாதி மாவு வந்து பாயில் ஆகிட்ட மாதிரி தெரியுது பாருங்கள். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசைஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், மாவு நான் பிசைஞ்சிட்டேங்க. இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியும் அரைச்சிட்டு அதுலேயும் வந்து நான் வெல்லம் தாங்க ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பூர்ணம் கூட வச்சுக்கலாங்க. நான் வந்து வேர்க்கடலையும் எள்ளும் தாங்க பூர்ணம் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை எடுத்து இந்த மாதிரி நான் கையிலே தாங்க தட்டுறேன். மெலிசாக தட்டலாங்க. எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ அவ்வளோ பூர்ணத்தை எடுத்து அது உள்ளே வச்சுக்கலாங்க. பாருங்கள், எள்ளு பூர்ணம் வச்சு இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். எவ்வளோ மெலிசாக தட்டியிருக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க.
நீங்கள் கடையில் கேட்டாலே கொழுக்கட்டை மாவுன்னு கிடைக்குங்க. அதை வாங்கி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பிடிச்சிட்டேன். இதை வந்து நம்ம இட்லி குண்டானில் வேக வச்சிடலாங்க. இந்த மாதிரி நான் ஒரு தட்டில் எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேங்க. அதில் எடுத்து நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டெல்லாம் வச்சிடலாங்க. வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வெந்தால் போதுங்க, கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க.
ஆயிடுங்க.
கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சிங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் ஃப்ரீன்னா பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.